நமக்கு வந்து இலை நரெல்லாம் வரும். இந்த இலை நரை முதிர் நரை அப்படின்ட்டு இப்போல்லாம் குழந்தைங்களுக்கே நமக்கு நரை வந்துடுது. அதுக்கு வந்து இந்த மாதிரி பொடி போட்டு நீங்கள் தேய்ச்சி குளிச்சிங்க அப்படின்னாக்கா நமக்கு வந்து அந்த நரமுடின்றதே வராது. சில பேருக்கு பித்தத்தினால வரும், சில பேருக்கு உஷ்ணத்தினால வரும். அந்த மாதிரிலாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பொடி வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பொடி வந்து நமக்கு நல்லா இருக்கும். நமக்கு டையெல்லாம் அடிக்க தேவையில்லை. இது வந்து அவுரி இலை, அவுரி செடியிலேருந்து நான் காட்டுறேன் உங்களுக்கு டைரெக்டாகவே. அவுரி இலை இப்படி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இதுக்கு பின்னால் வந்து நெல்லிக்காய் மாதிரி காய் காய்க்கும். இந்த இலைக்கு பின்னால் தான் காய் காய்க்கும். இந்த பழமே நமக்கு இந்த பழம் கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், அதனுடைய பூவு மொக்கு இதெல்லாம் இப்படி தான் இருக்கும். இலைக்கு பின்னாடி தான் இருக்கும். அதனால தான் நான் நிதானமாக காட்டிகிட்ருக்கேன் உங்களுக்கு. அவுரி செடி இப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு. இந்த இலைங்களை நம்ம பறித்து நல்லா காய வச்சுக்கலாம். இதில் ஒரு பழத்தை எடுத்து நான் காட்டுறேன் பாருங்கள், அதில் எவ்வளோ கலர் வருதுன்ட்டு. நம்ம தொடர்ந்து வந்து இந்த இலையை வந்து நம்ம தேய்ச்சி குளிச்சிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து நரமுடியே வராது. பாருங்கள் எப்படி எப்படி பழுத்திருக்குதுன்னு நாவப்பழம் மாதிரி. அதில் ஒரு பழம் பார்த்து கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ கலர் வந்திருக்குது பாருங்கள். இது அப்படியே காஞ்சிது அப்படின்னா கண்ணங்கரியர்னு ஆகிடும். இது விதைகளும் கொஞ்சம்தான் இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. இது காஞ்சிது அப்படின்னா அப்படியே அந்த பழங்கலருக்கே வரும். அதே போல் தான் நம்ம முடியிலையும் அது நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். அதனால் இந்த பொடி வந்து உங்களுக்கு கிடச்சிது அப்படின்னாக்கா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு இலை கிடச்சாலும் நீங்கள் இதை வந்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் இது கூட நிறையா பொருள் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துருக்கேன், செம்பருத்தி பூ, கருவேப்பிலை, செம்பருத்தி இலை, மருதாணி, இது எல்லாமே பொடியாக பண்ணி இதெல்லாமே சேர்த்து நல்லா காய வச்சுருக்கேன். காய வச்சுட்டு தான் நான் பொடி பண்ணியிருக்கேன். இப்போ கருவேப்பிலையும் செம்பருத்தியும் நான் ஃபஸ்ட்டே வந்து காய வச்சு வச்சுட்டேன். இப்போ தான் வந்து அவுரி இலையை நான் காய வைக்க போகிறேன். அதனால் ரெண்டுமே தனித்தனியாக பறித்து ரெண்டும் தனித்தனியாக தான் நான் காய வச்சுருக்கேன். அரைக்கும்போது நம்ம எல்லாம் ஒன்றா கொட்டிக்கலாம். இது வந்து மருதாணி. நமக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கூட நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால தான் காட்டுறேன் உங்களுக்கு. நம்ம கருவேப்பிலெல்லாம் வாங்கிட்டு வந்தோம்னா நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம காய வச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி பொடி ரெடி பண்ணும்போது அந்த கருவேப்பிலை பொடியும் அதில் போட்டுக்கலாம். உங்களுக்கு வேப்ப இலை கூட வேணும் அப்படின்னாக்கா வேப்பிலையை கூட ஒரு 4 கொத்து நம்ம இது கூட நம்ம கலந்து நம்ம அரைச்சிக்கலாம். காய வச்சு நிழலில் காய வச்சுக்கோங்க. வெயிலில் காய வச்சிங்க அப்படின்னாக்கா ஒரு மாதிரி ஆகிடும் வேப்ப இலை. வேப்ப இலையை வந்து நிழலில் காய வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த பச்சை மராமல் இருக்கும். மருதாணியும் நிழல்லையே காய வச்சுக்கோங்க. மற்றதெல்லாம் நம்ம வெயிலில் காய வச்சுக்கலாம். மருதாணியும் வேப்பிலையும் மட்டும் நீங்கள் நிழலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வந்து நான் வெயிலில் தான் காய வச்சு எடுத்திருக்கேன். அவுரி பழம் பாருங்கள், நான் உங்களுக்கு தனியாகவே கிண்ணத்தில் பறித்து எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன் உங்களுக்கு.
இது வந்து நம்ம எண்ணெயில் கூட போட்டு இந்த தலையெல்லாம் கூட நம்ம எண்ணெயில் போட்டு கூட காய்ச்சிக்கலாம். தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி அதுவும் கூட நம்ம தடவிக்கலாம். இந்த பொடியும் போட்டு தலைக்கு ஊற்றிக்கலாம். ரெண்டாவது அந்த நமக்கு அந்த எண்ணெயும் நம்ம தலையில் தடவிக்கலாம், தேய்ச்சியும் குளிச்சிக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமாக இருக்கோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. வேணும்னாலும் நான் ரெடி பண்ணி தருவேன். யாருக்காவது வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் ரெடி பண்ணி தரேன். இந்த மாதிரி தான் நான் அரைச்சி நான் தனித்தனியாக காய வச்சு எடுத்து வச்சுக்குவேன். அப்புறமே எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு காயணும். கையில் அப்படியே நசுங்கணும் அப்படின்னாக்கா எல்லாம் நசுங்கி வந்துடணும். அந்த அளவுக்கு காயணும். அப்போ தான் நமக்கு பொடி வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும், கெட்டு போகாமல். இதில் வெந்தயம் வேணும்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் வெந்தயம் போடாமல் தான் நான் பவுடர் அரைச்சிருக்கேன். வெந்தயம் வந்து ரொம்ப குளிர்ச்சின்னு சொல்லுவாங்க. எல்லாமே நம்ம குளிர்ச்சியான பொருள் சேர்த்தோம் அப்படின்னாக்கா சளி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் வெந்தயத்தை மட்டும் தவிர்த்துட்டேன். எண்ணெயில் வந்து காய்ச்சும் போது நம்ம அந்த வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். அதனால் இப்போ பொடிக்கு அப்படின்றபோது நான் செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, மருதாணி, அவுரி இலை இது மட்டும்தான் போட்டு நான் பொடி பண்ணி பவுட்ரு பண்ணிக்க போகிறேன். பாருங்கள், நான் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், அரைச்சிட்டேன். எப்படி வந்திருக்குதுன்ட்டு. இந்த அளவுக்கு நைஸாக இருக்கணும். நம்ம இதை வந்து தலையில் கொஞ்சமாக தண்ணி விட்டு தலையில் அப்ளை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாக்கா நல்லா தலையில் தடவி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம குளிச்சிக்கலாம். அந்த நேரத்துக்கு நமக்கு ஷாம்புலாம் கூட தேவைப்படாது. ஷாம்போ சீக்காவோ நமக்கு எதுவுமே தேவைப்படாது. இதையே இந்த இதுலேயே நம்ம நல்லா தண்ணியை மட்டும் ஊற்றி நம்ம தலையை நல்லா தேய்ச்சி குளிச்சிக்கிட்டோம் அப்படின்னாக்கா அதுவே நமக்கு கிளியர் ஆகிடும். இது ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. Thank you.